தாயுமானவர் ஜோதிடம் இன்றைய ராசி பலன் 8/8/2025 வெள்ளிக்கிழமை. மேச ராசி சுகம், ரிஷப ராசி வரவு, மிதுன ராசி நன்மை, கடக ராசி சிரமம், சிம்ம ராசி பிரீத்தி, கன்னி ராசி பக்தி, துலாம் ராசி தெளிவு, விருச்சிக ராசி பாராட்டு, தனுசு ராசி வெற்றி, மகர ராசி நலம், கும்ப ராசி விருத்தி, மீன ராசி பரிசு. இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நமது தாயுமானவர் ஜோதிட பயிற்சியில் மாதா மாதம் மிக குறைந்த கட்டணத்தில் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. இதில் கலந்து கொள்ள விரும்புபவர் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.